ஷோக்லம்லாம் வெல்கம் டு தி இம்பர்ஃபெக்ட் ஷோ காளை என்ன பார்த்து ஜல்லிக்கட்டு காளை எல்லாம் துள்ளிக்கிட்டு ஓடு துள்ளிக்கிட்டு ஓடு மடி ஆமா துள்ளிக்கிட்டு வந்து காளைகள்லாம் இன்னைக்கு சீரி பாஞ்சிருக்கு எங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்துல இந்த ஆண்டோட முதல் ஜல்லிக்கட்டு வந்து தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஆமா தச்சங்குறிச்சி பகுதியில தொடங்கி இருக்கு அமைச்சர் மெய்யநாதனும் ரகுபதியும் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க இங்க மட்டும் இல்லாம முதல் முறையா இலங்கையிலயுமே வந்து ஜல்லிக்கட்டு வந்து நடந்திருக்கு திரிகோணமலை பகுதியில் உள்ள அந்த சாம்பூர் பகுதியில தான் அந்த ஜல்லிக்கட்டு நடந்திருக்கு தமிழர்கள் இருக்கிற இடம் எல்லாமே சல்லிக்கட்டு முரட்டு காலை மாதிரிலாம் அப்படியே சீறி வரும் காலைய வந்துட்டு அடக்கிறதுக்குன்னு நம்முடைய இளைஞர்கள் எல்லாரும் பட்டாளம் எல்லாம் வந்து திரள்வாங்க ஒரு பண்பாட்டு அடையாளம் தான் ஆனா நடுவில் ஒரு செய்தி எல்லாம் படிச்சேன் காலமாடு சொல்றப்ப அந்த உரிமையாளர்களுடைய அந்த சமுதாயம் சமூகம் என்ன சமூகம்னா சொல்லக்கூடாது அப்படின்னா உச்சநீதிமன்ற அறிவுரையை பின்பற்றிருந்தாங்க இன்னைக்கு புதுக்கோட்டையில பரவாயில்ல அந்த இது இன்னொன்னு பொங்கல் சீசன் வர்றதுனால அந்த பரிசு தொகுப்பும் போய் காலையிலாம் அடக்க முடியாது ஏதாவது ஆயிரம் ரூபாய் கவர்மெண்ட் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதை வாங்கிட்டு நல்லா கருமெல்லாம் சாப்பிட்டுட்டு பொங்கலை சூப்பராக கொண்டாடிலாம் நாளைக்கு நாளையில இருந்து பைசா கிடைக்க போகுது நான் வருமான வரி எல்லாம் கட்டுறது இல்லைங்க கட்டுறது இல்லையா பொங்கல் கிடைக்கும் நினைக்கிறேன் இன்னொரு விஷயம் வந்து அந்த ஏழு எட்டு ஒன்பது டோக்கன் கொடுக்குறாங்க பத்தாம் இருந்து அந்த பரிசு தொகுப்பு கொடுக்கப்படும் தமிழ்நாடு அரசு சார்பில் சொல்லியிருக்காங்க இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா அந்த பொங்கல் முடிஞ்சன்னா ஒரு விஷயம் வரும்ல குடியரசு தினம் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு வந்து இந்த ஊர்வலம்லாம் போவாங்க அங்க டெல்லியில அதுல வந்து தமிழ்நாட்டுக்கான ஊர்தி போன வருஷம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த விடுதலை வீரர்கள் எல்லாம் வச்சு ஒரு ஊர்தி அனுப்பிச்சிருந்தோம் அதை செலக்ட் பண்ணல மத்திய அரசு தேர்தல் வர மாநிலங்களா பார்த்து வந்து பாஜக அரசு செலக்ட் பண்ணியிருக்காங்கிற சர்ச்சையெல்லாம் வந்துச்சு இந்த வாட்டி தமிழ்நாடு செலக்ட் பண்ணிருக்காங்க இந்த வருஷமும் நாடாளுமன்ற தேர்தலே வருது இல்ல அதனால வந்து என்ன கேல்குலேஷன் ஒரு பதினஞ்சு மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசம் லடாக்ல வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க இந்த பதினஞ்சு மாநிலங்கள்ல வந்து அவங்களுக்கு பெரு வெற்றி கொடுத்த பாஜக வெற்றி அடைஞ்ச மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் குஜராத் ராஜஸ்தான் சட்டீஸ்கர்லாம் இருக்குது அப்புறம் பிரச்சனைக்குரிய மாநிலமாக இருக்கிற மணிப்பூருக்கும் அனுமதி கொடுத்துருக்காங்க அந்த ஊர்திகளுக்கும் அது இல்லாமல் எதிர்கட்சிகள் ஆள தெ தெலுங்கானா தமிழ்நாடு ஒடிசா ஜார்க்கண்டு ஆந்திரா இந்த மாதிரி ஒரு பதினைந்து மாநிலங்களுக்கு கொடுத்திருக்காங்க இதுல இருந்தே அவருடைய பிரதமர் மோடி அவருடைய கால்குலேட்டர் அவர் கால்குலேஷன் என்ன அப்படிங்கிறது வந்து புரிஞ்சிக்க முடியுது என்னன்னா தங்களுடைய வோட் பேங்க் உறுதியா இருக்கக்கூடிய மாநிலங்களையும் வச்சுட்டு எந்தெந்த மாநிலங்களை டார்கெட் பண்ணனும் அப்படிங்கறதும் தெரிஞ்சிருச்சு ஏற்கனவே அவர் சொன்னார் இல்ல இங்க வந்தப்ப நான் தமிழ்நாடு இந்த ஆண்டோட முதல் பொது நிகழ்ச்சி என்னுடைய வாக்கியம் அப்படின்னு அப்படியே உருகி இருந்தாரு நேத்து கூட அந்த இது போட்டிருந்தாரு நீச்சல் உடை எல்லாம் பொச்சல் உடை போட்டிருந்ததுதான் கார்கே கேட்டிருக்காரு சரி மணிப்பூருக்கு எங்க போனீங்க நீங்க எல்லா இடத்துலயும் போய் ஃபோட்டோ ஷூட் பண்றீங்க உங்க போட்டோ தான் எல்லா இடத்துலயும் இருக்கு ஆனா மணிப்பூருக்கு போக வேண்டிய இடத்துக்கு நீங்க போகல அப்படின்னு சொல்லி அந்த போட்டோ ஷூட்லயுமே நேத்து நம்ம சொல்லியிருந்தோம் ஸ்னார்க்லிங் ஸ்னார்க்லிங் வந்து பண்ணியிருந்தாரு லைஃப் ஜாக்கெட் போட்டுன்னு நம்ம சொல்லியிருந்தோம் ஆனா நம்ம நேர்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க ஸ்கூபா டைவிங்க்கு தான் வந்து லைஃப் ஜாக்கெட் தேவை இல்லை ஸ்னார்க்லிங்க்கு தேவை அப்படின்னு சொல்லிருக்காங்க நம்மளும் ஒரு நாலஞ்சு சுற்றுலா தலங்களுக்கு போயிருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்கு சொல்லாமா ஒரு பி எம் வந்து ஃபீல் பண்ண மாட்டாரு இல்ல நமக்கு தெரியாம போனது காரணம் நமக்கு லீவு கிடைக்காதனால நம்ம போக முடியல இங்கேயும் விடுங்க எப்பயுமே பி எம்ஓ வந்து ஏதாவது சொல்லிட்டு அவர் அங்க போயிட்டு எவ்வளவு யோசிச்சிருக்காரு நூத்தி நாற்பது கோடி மக்களை மக்கள் விசாரிக்காம நீங்க குறை சொல்லிட்டு ஆமா சரி திரும்ப இந்த நியூஸ்க்கு ஒரு அந்த ஊர்தி இருக்குல்ல அது எந்த எதன் அடிப்படையில தமிழ்நாடு அரசு சார்பில் அனுப்பியிருக்காங்கன்னா சோழர்கள் காலத்துல அந்த இருந்த விஷயங்களை வச்சுதான் ஒரு ஊர்தி அனுப்பிச்சிருக்காங்க சோ அதை ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி டெல்லியில நம்ம பார்ப்போம் அவரு செங்கோல் எடுத்தாருன்னா இவரு நாங்க ஊர்தியும் அனுப்புறோம்ன்றாங்க அதே போல இன்னொன்னு சரி இதெல்லாம் நல்ல விஷயம் இங்க வந்து இப்ப வந்து அலர்ட் கொடுத்துருக்காங்க தம்பி டக்குன்னு பேர் வேற மறந்துட்டேன் சிபி மாறி மாறி வராங்கல்ல நானே மாறி வந்தால்தான் என்னன்னா செங்கல்பட்டு கடலூர் விழுப்புரம் இந்த மூணு மாவட்டத்துக்கும் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னைல இருந்தே மழை இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க அது மட்டும் இல்லாம ஏற்கனவே திருநெல்வேலி எல்லாம் கடுமையா பாதிக்கப்பட்டது இப்ப மறுபடியும் சொல்லியிருக்காங்க தூத்துக்குடியில இன்னைக்கு வந்துட்டு கடுமையான க கனமழை இருக்கும் அப்படின்ட்டு நாளையும் வந்துட்டு அவங்க மழை வந்துட்டு தொடரும் அதுல ஒரு அதாவது கொஞ்சம் அதிகமா இந்த இருக்கும் தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்கள நீங்க வந்துட்டு கொஞ்சம் பத்திரமான இடத்துக்கு போயிடுங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கு அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கம் ஓகே அந்த பெரிய மழை பெரிய அளவு பெய்யாம அப்படியே போய் பெஞ்சிட்டு போயிடுச்சுன்னா பரவாயில்ல ஏன்னா இப்பதான் ஒரு வெள்ளத்துல இருந்து மீண்டு வந்திருக்கோம் வரக்கூடாது பெருசா திருவண்ணாமலை மாவட்டம் அருணாச்சலேஸ்வரர் அந்த கோயில்ல டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பெண் இன்ஸ்பெக்டர் காந்திமதிங்கிறவங்களை வந்து தாக்கினாரு திமுக நிர்வாகி ஸ்ரீதரன் இவர் வந்து முன்ஜாமீன் கேட்டு திருவண்ணாமலை நீதிமன்றத்தில் மனு போட்டிருந்தாரு அங்கே ஆஜரான அவர் தரப்பு வழக்கறிஞர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா வேற யாரோதான் தாக்கியிருக்காங்க ஸ்ரீதரன் தாக்கலன்னு சொல்லல சம்பவ இடத்துல இருந்தவங்க விட்னஸ்லாம் ஆஜர்படுத்தி இல்லை அவர் தான் தாக்கியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க இந்த முன்ஜாமீன் ஏன் கேட்டிருக்காருன்னா அவர் தலைமுறைவா இருக்கார் இப்போ வரையும் அவரை கைது பண்ணல தலைமுறைவாக எங்கேயோ இருக்காராமா அதனால முன்ஜாமீன் கேட்டிருக்காரு அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீதிமன்றத்தில் நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா முதல்ல ஜெயிலுக்கு போங்க அப்புறம் ஜாமீன் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி காட்டமாகவே சொல்லியிருக்காங்க முன்ஜாமீன் மனு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க ஓகே இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிப்காட்டு அங்கே மேல்மா அங்கே திருவண்ணாமலை அங்கே வந்துட்டு அது வந்து விவசாய நிலங்களை வந்துட்டு எடுத்து அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டங்கள்லாம் நடந்தது விவசாய பெருங்குடி மக்கள்லாம் வந்துட்டு போராடினாங்க ஏற்கனவே விவசாயிகள் மேலெல்லாம் தமிழ்நாடு அரசாங்கம் குண்டர் சட்டெல்லாம் போட்டாங்கன்னு சொல்லி அது பெரிய விமர்சனங்கள் உள்ளானது அப்புறம் நீக்கினாங்க ஆறு பேர் மீது அதுல ஒருத்தர் மட்டும் அவர் மேல குண்டர் சட்டம் தொடர்ந்துகிட்டு இருந்தது அருள் அப்படிங்கற ஒரு மேல திரு அருள் என்ன இப்பன்னா இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் அதுவும் இல்லைங்க அவர் மேலயும் நாங்க வந்து குண்டர் சட்டத்தை வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க ரத்து செய்யப்பட்டிருக்கு என்னன்னா அவர் அங்க வந்து மக்களுக்காக தான் வேற எந்த ஒரு இதுவும் இல்ல மக்களுக்காக தான் உண்மையாலேயே போராடி இருக்காரு அப்படிதான் அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க அப்படி இருக்கிறப்ப அவரை எப்படி நீங்க ஒரு உள்நோக்கத்தோட இப்படி பண்ணலாம் அப்படின்னு எதிர்வினை வரவும் இப்போ வந்து ரத்து பண்ணியிருக்காங்க கடும் எதிர்ப்புக்கு அப்புறம் வாபஸ் வாங்கியிருக்காங்க இந்த அரசாங்கத்துக்கு அது புதுசு இல்லை இங்கே வரும் வாபஸ் வாங்குறது ஏதாவது ஒன்று பண்ணுறது அதை வாபஸ் வாங்குறது இப்போ வந்து இன்னொருத்தங்களை வாபஸ் வாங்க வைக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசு துடிச்சிட்டு இருக்காங்க யாருன்னா போக்குவரத்து துறை ஊழியர்கள்ல போராட்டம் பண்ணுவோம் ஜனவரி ஒன்பதாம் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்கல்ல அவங்க வந்து இப்போ பேச்சுவார்த்தை நடந்தது அந்த தொழிலாளர்களோட தொழிற்சங்க தலைவர்களோட அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு ஓரளவு சுமூகமாக போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இப்போ அமைச்சர் சிவசங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா அவங்க வந்து ஓய்வூதிய அந்த அகவிலைப்படி அதே மாதிரி ஊதிய உயர்வுலாம் கேட்டிருக்காங்க அதில் வந்து நிதித்துறை அதிகாரிகளோட பேச வேண்டியது இருக்குது பேசிட்டு திரும்ப நாளைக்கு வந்து பேச்சுவார்த்தை நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஸோ நாளைக்கு என்ன பேச்சுவார்த்தையில் முடிவு எடுக்கிறாங்கங்கிறத பார்க்கணும் முன்னாடியே பேசி அவங்களுக்கு தேவையை பூர்த்தி செஞ்சிருந்தா தான் சரியாக இருந்திருக்கும் நாங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம் ஆனாலும் வந்துட்டு மகளிருக்கான ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கறோம் புதுமை பெண் திட்டத்துல வந்துட்டு ஆயிரம் ரூபாய் இன்னொரு பக்கம் இப்ப பொங்கல் அதற்கும் வந்துட்டு மக்களுக்கான ரொக்கத் ரொக்கத்தொகை சிறப்பா தமிழர் கொண்டாட்டங்களை வந்துட்டு கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம் இதுதான் திராவிட மாடலோட ஆட்சிங்கிறது இன்பத்தை நாங்க வந்து அப்படியே மக்களுக்கு கொடுத்துட்டு இருப்போம் இவ்வளவு நாங்க பண்றோமே நீங்க எந்த மாநிலத்துக்காக எதாவது பண்ணிருக்கீங்களா என்னதான் நீங்க செஞ்சீங்க ஒன்றிய அரசாங்கம் ஏன் வந்து மெத்தனமா இருக்கு நிதி எல்லாம் கொடுக்கறதில்ல அப்படிங்கிற ரேஞ்சில சிஎம் பொங்கி இருக்காரு ஓ கேள்வி கேட்டிருக்காரா ஆமா என்ன பண்ணீங்க ட்வீட் பண்ணிருக்காரு கேள்வி கேட்டா பதில் சொல்லிடுவாங்களா ஓகே இன்னொரு பக்கம் வந்து இன்னைக்கு வந்து அவரு ஒரு விழால கலந்துக்க போறாரு முதல்வர் அந்த திரையுலகினர் நடத்துற கலைஞர் நூற்றாண்டு விழா இன்னைக்கு வந்து ரேஸ் கோஸ் மைதானத்துல நடக்க போகுது அதுல வந்து கலந்துக்கிறாரு முன்னணி திரை நட்சத்திரங்கள்லாம் கலந்துக்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க பார்ப்போம் அந்த விழா எப்படி நடக்குது எதுவும் பிரச்சனை இல்லாமல் நடக்குதா ஏன்னா இதுக்கு முன்னாடி பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழாவில் ஒரு பிரச்சனை வந்தது இன்னொரு விஷயம் வந்து இந்த மாநாடு இளைஞரணி மாநாடு உதயநிதி தலைமையில் இளைஞரணி மாநாடு நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க இருந்தாங்க மிக்ஜாம் புயல் இந்த வெள்ளத்தால் தள்ளி போச்சு இப்போ அது ஜனவரி இருபத்தி ஒன்றில் நடக்கும்போது திரும்ப ஒரு தேதி குறிச்சிருக்காங்க கழுத்தை சுற்றிய பாம்பு அப்படிதான் பிரச்சனையிலேயே இருக்காரு ஒருத்தர் ம் புதுசா ஒரு பிரச்சனையும் வந்திருக்கு கொடநாடு வழக்கு இருக்கு இல்லைங்களா ரொம்ப ஸ்லோவா சொல்கிறேன்னு யோசிக்க வேணாம் யோசிச்சுட்டு அவர் வந்துட்டு கொடநாடு வழக்கு விவகாரம் அந்த பிரச்சனையில வந்துட்டு அஹ் மே சாமுவல் மேத்யூ இருக்கார் இல்லைங்களா பத்திரிகையாளர் அவர் வந்து ஒரு பேசிட்டு இருந்தாரு அது வந்து என்ன பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மான நஷ்டீடு வழக்கு அது வந்துட்டு தாக்கல் பண்ணிருந்தாரு யாரு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி

அப்படின்னு இருக்கு நம்ம ஒரு மானநஷ்டி போட்டு வழக்கு கேட்டா நம்மளே விசாரிக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு ஜெர்கா இருப்பாரு எடப்பாடி பழனிசாமி இந்த கொடநாடு வழக்கு ரொம்ப நெருங்கி நெருங்கிட்டு இருக்கு அவர் வந்து சிறைக்கு போவாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் திமுக தரப்புல இருந்து பேசிட்டே இருக்காங்க ரொம்ப காலமா பேசிட்டுதான் இருக்காங்க உள்ள போனா வாசிக்கிறதுக்கு புத்தகங்கள் கேட்டிருக்காரா என்னன்னு தெரியல நேற்று ஒரு அறிவிப்பு வந்து விட்டுருக்காரு ஆமா என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா நிர்வாகிகள் கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா என்னைய பார்க்க வரும்போது பூங்கொத்துகள் எடுத்துட்டு வராதிங்க புத்தகங்கள் எடுத்துட்டு வாங்க அதுவும் மிக்க ஆழமா இறங்கி படிக்கிற மாதிரியான புத்தகங்களை வந்து எடுத்துட்டு வாங்க ஒரு புக் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றதுல கண்டுபிடிக்கிறீங்க இல்ல அவர் வந்து என்ன சொல்றாருன்னா இந்த மாதிரி புக் ஃபேர் வந்திருக்கு நம்ம நம்ம எல்லாம் போய் எனக்காக அந்த நீங்க சொன்ன மாதிரி சேக்கிலார் எழுதிய கம்பராமாயணம் சிவகுமார் எழுதிய சிலப்பதிகாரம் இந்த மாதிரி ஏதாவது ராமராஜன் எழுதிய ராமராஜன் அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்றேன் நீங்க ஒண்ணு மகாராஜன் எழுதிய மகாபாரதம் அந்த மாதிரி நேரங்களும் சொன்னீங்கன்னா அவங்க வந்து புத்தகங்கள் வாங்கி கொடுப்பாங்க அவருக்கு இன்னொருத்தர் வந்து இருபதாயிரம் புத்தகங்கள் படிச்சேன்னு சொல்லிட்டு இருந்தாருல்ல அவர் நேரத்து புதுசா ஒண்ணு ஒருத்திருக்காரு என்ன அண்ணாமலை டக்குன்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆகல திடீர்னு இருபதாயிரம் ஒண்ணு என்னென்ன இருபதாயிரம் புத்தகம் முடிச்சது இந்த உலகத்திலே அவர் ஒருத்தர் தான் புது கிரகத்துக்கு போனாலும் அவரை மிஞ்சு ஆள் கிடையாது அவர் இப்ப புதுசா சொல்லி இருக்காரு எட்டு மணி நேரம் நாங்கெல்லாம் காவலர்கள் கஷ்டப்பட வேணாம் மன உளைச்சல் ஆளாக வேணாம் நீங்க பண்ண வேண்டியது ஒரே வேலை பாஜகவை ஆட்சிக்கு கொண்டு வந்துருங்க காவல்துறையை சார்ந்தவர்களுக்கு எட்டு மணி நேர வேலை அப்படிங்கறத நான் உறுதிப்படுத்துறேன்னு சொல்லி இருக்காரு எட்டு மணி நேரம் வேலைதானா காவல்துறைக்கு ஆமா சீருடையோட போய் நீக்கம் செஞ்சிருக்காங்க இன்னொரு விஷயம் அந்த நீங்க சொல்லும் போதுதான் ஞாபகம் வருது எட்டு மணி நேரம் ஏன் வேலைன்னா நிறைய கிரைம் நடக்காது பாஜக ஆட்சிக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்றாரு ஏன்னா எல்லாம் தான் கிரைம் பண்ணிட்டு இருக்கதா தகவல் வந்துட்டு இருக்கு எல்லாம் ஒரு பொறுப்பு வந்துருச்சுன்னா பண்ண மாட்டாங்கன்னு சொல்றாரு போற இன்டேரக்டா இன்னொன்னு பாஜகவ பத்தி பேசும்போது தமிழிசை சௌந்தரராஜன் முன்னாள்ல பாஜக தலைவர் மாநில தலைவரா இருந்தாங்கல்ல இப்போ இரண்டு மாநிலத்துக்கு ஆளுநரா இருக்காங்க அவங்கள பத்தி நித்யானந்தா இருக்காருல்ல கைலாசால இருந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு அவங்களுக்கு நன்றி சொல்லி எதுக்கு என்னன்னா அவரை வந்து நித்யானந்தாவோட பிரதிநிதிகளை அனுப்பிச்சு வச்சிருக்காரு அவங்கள பாக்குறதுக்காக அவங்க ஒரு புதிய ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்களாம் கைலாசா சார்பில ஒரு கோடி பகவத்கீதை புத்தகங்களை வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது இங்கேயும் புத்தகம் தான் வருது எல்லாேருக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதில் வந்து இவங்களையும் செலக்ட் பண்ணியிருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களும் வந்து சரி வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த நித்தியானந்தாவோட சீடர்கள் கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க அதில் ஒரு ப படமும் கொடுத்துருக்காங்க நித்தியானந்தா போஸ்ட்லேயே இருக்கிற ஒரு சிலையோட படம் கிட்டத்தட்ட அது நித்யானந்தா படம் தான் அதெல்லாம் வாங்கியிருக்காங்க அவர் ஒரு தேடப்படும் குற்றவாளி ஆனால் ஆளுநரே வந்து சந்திச்சுருக்காங்கிறது இப்போ சர்ச்சையாயிருக்கு ஐநாக்கும் போகிறாங்க ஆளுநரையும் பார்க்குறாங்க

ஆமா ஆஹ் எல்லாரும் வந்து நான் குறுக்க வந்துட்டேன் இல்ல இல்ல என்ன புத்தகம் கேட்டிங்களா நிறைய ஓடிட்டு இருந்துச்சுன்னு ஒரு புத்தகம் வந்திருக்கு அது தமிழ்ல மாதிரியே பேசுறீங்க அண்ணன் புரியாத கேட்டீங்கன்னா இருக்கு அந்த புத்தகம் நல்லா கதையை வாங்கி படிச்சேன் சாதனைக்கு மேல சாதனையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க நம்முடைய இஸ்ரோ தம்பி ம் விண்வெளிக்கு அனுப்புனாங்க இல்லையா பிஎஸ்எல்பி சி ஃபிப்டி எயிட் ஆமா அந்த ராக்கெட்டு அது வந்து பார்த்தோம்னா தன்னுடைய வேலைகளை சூப்பரா செய்ய தொடங்கிடுச்சு கிட்டத்தட்ட நூத்தி எண்பது வாட்ஸ் அந்த மின் உற்பத்தியோட தன்னுடைய வேலைகள் செஞ்சிருச்சிங்க ஓஹோ மின் மின்லாம் உற்பத்தி பண்றாங்களா விண்வெளியில இஸ்ரோ வேற லெவல்தான் பண்ணிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் வந்து இந்த ஆந்திரால வந்து ஏற்கனவே ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியோட தங்கச்சி வந்து ஒய் எஸ் ஷர்மிளா இதுல போய் சேர்ந்த காங்கிரஸ்ல சேர்ந்துட்டாங்க அவர் கட்சியில ஜெகன்மோகன் கட்சியில வந்து ஒருத்தர் சேர்ந்தாரு இங்க சென்னை சூப்பர் கிங்ஸோட பேட்ஸ்மேனா இருந்தோ அம்பத்தி ராயு போன டிசம்பர் டுவெண்ட்டி எயிட் தான் சேர்ந்தாரு பத்து நாள் கூட ஆகல இன்னைக்கு வந்து நான் விலகுறேன் இருந்து விலகுறேன் கொஞ்ச நாள் வந்து அரசியல் இருந்து தள்ளி இருக்கலாம்னு நினைக்கிறேன் அடுத்து என்ன பண்ண அடுத்தடுத்து சொல்றேங்கிற மாதிரி ஒரு போட்டு முடிச்சு விட்டாரு என்ன நடந்திருக்கு எப்பவுமே இல்ல டக்குன்னு ராஜினாமா பண்றங்குவாரு மறுபடியும் வந்து அதான் நம்ம தோனி சொன்னதுதான் அவர் உணர்ச்சி வசப்படுவாரு ஆனா மனசுல எதுவும் இல்லாத அவரு சூப்பரான திறமையாளர் அப்படின்னு அவங்கதான் பேசணும் கட்சிக்காரங்க தான் அவர்கிட்ட இந்த சோமாலியாவில கடத்தப்பட்ட கப்பல் இருக்கு இல்லைங்களா அத நம்ம இந்தியர்களும் சிக்கிட்டு இருந்தாங்க ஆனா ஒரே நாள்ல நம்ம கப்பற்படை போயிட்டு பக்காவா காப்பாத்திட்டாங்க மீட்டுட்டாங்க ஓகே ஆமாம் அந்த பதினைஞ்சு இந்தியர்களையும் பத்திரமா மீட்டுட்டோம்னு இந்திய கடற்படை சொல்லியிருக்காங்க அந்த அரபிக் கடல்ல நிறைய கடற்கொள்ளையர்கள் சுத்திட்டு இருக்காங்களாம் அவங்க எல்லாம் அடக்கிடுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க ஒருத்தர் கடலுக்குலாம் போயிட்டு வந்தாரு அவர் அரபிக் கடலுக்கு தான் போனாரு சரி ஓகே இன்னொரு பக்கம் வந்து இந்த நியூசிலாந்துல ஒரு இருபத்தோரு வயது எம்பி நூத்தி எழுபது ஆண்டுகள் இல்லாத வகையில் முதன்முறையா முறையாக ஒரு இளம் எம்பியா வந்து ஹன்னா கிளார்க் அப்படிங்கிறவங்க வந்து தேர்வாயிருக்காங்க அவங்க மௌரி பழங்குடி சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த ஹக்கா நடனம் அவங்க அந்த பழங்குடியினரோட பாடல்கள்லாம் அவங்க பாட அந்த பார்வையாளர் மாடத்தில் இருந்தவங்களும் சேர்ந்து பாடியிருக்க அந்த காட்சி இணையத்தில் மிகப்பெரிய வைரல் ஸோ அதையுமே நம்ம இங்கே சொல்லிக்கலாம் நல்ல விஷயம் எல்லோருடைய மொழியும் அவங்கவுங்களுக்கு முக்கியமானது எந்த மொழியையும் வந்து அழிக்கவும் நினைக்கக்கூடாது திணிக்கவும் நினைக்கக்கூடாது அவங்கவுங்களுடைய அடையாளத்தை காப்பாற்றணும் பாதுகாக்கணுங்கிறது கூட இதை புரிஞ்சுக்கலாம் இல்லையா ஆமா இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த காங்கோ அந்த நாடு ஏற்கனவே பல பேரழிவுகளை சந்திச்சுட்டு இருந்தது கடந்த ஆண்டுலையும் இப்போ வந்து அறுபது ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெள்ளத்தை வந்து சந்திச்சிருக்கு கனமழையால் அந்த வெள்ளம் இதில் கிட்டத்தட்ட முன்னூறு பேர் உயிரிழந்திருக்கதான் வந்து சொல்லியிருக்காங்க நாற்பத்தி மூணாயிரம் பேர் வீடுகளை இழந்திருக்காங்களாம் ஸோ காங்கோ நாடும் மீண்டு வரணும் நம்மளை ரொம்ப எதிர்பார்க்குறாங்க எல்லாரையும் ரெண்டு ஊமை குத்து குத்தி அனுப்ப வேண்டியதான்னு சொல்லுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் இவரத்தில் சைக்கிள் மோட்டார் சைக்கிள்களை நிறுத்த வேண்டாம் ஏன் அப்படின்னு கீழே நம்ம வேற நம்ம குடும்பத்தை எப்படி முன்னேற்றலான்ட்டு சிந்திக்க லட்சத்தீவுக்கு போராணும் பணம் உன் பையன் ஜி ஜியை பார்த்து எவ்வளவு பேர் இன்ஸ்பயர் ஆயிருக்காங்க பூங்கொத்து வேண்டாம் கருத்தாவளம் மிக்க புத்தகங்களை வழங்கினால் பெரு மகிழ்ச்சி அடைவன் எடப்பாடி பழனிசாமி கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிலார்னா பெரிய புராணத்தை எழுதியது யாரு பெரியாரு அரசியல் சட்டு புட்டுன்னு விரதம் சொல்லுங்க வரும்னு விருது வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அவருக்கு ஒரு புத்தகத்தை பரிசா கொடுக்கலாம் ஆனா விருதா வந்து நம்ம ஏதாவது கொடுத்துதான் ஆகணும் அவர் வந்து ஒரு வழக்கு போட்டாரு அவதூறு பண்றாங்க சொல்லிட்டு அந்த நீங்களே ஆஜராகணும்னு சொல்லி இருக்காங்க வழக்கு போட்டு விளக்கு கேட்டாரு முடியாது நீங்க ஆகணும்னு கெடு கொடுத்துருக்காங்க ஆமா கெடு கொடுத்துருக்கனால வலையில பல வலையில சிக்கியிருக்கேன் ஆனா இது மாய வலையா இருக்கு நம்மளுக்கே திரும்ப வருது அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பாரு மாய வலைங்கிற விருதை அமீர் அவரு கூட இந்த படம் தான் தான் மாய வலையும் தான் எடுத்துட்டு இருக்காரு அந்த ரிலீஸ்க்கு முன்னாடி நம்ம இந்த ரிலீஸ் பண்ணிடுறோம் ஆமா ரிலீஸ் பண்ணிடுறோம் அந்த மாய வலையில நம்ம மாய வலையில இன்னைக்கு ஹீரோ யாருனா எடப்பாடி பழனிசாமி அவருக்கு அந்த விருத்தை கொடுத்துட்டு விடைபெறுவோம் மாய வலையிலே நன்றி வணக்கம் அது மாயநதி ஓகே நன்றி மாய வலை விகேர் கிளினிக்கின் இருபதாம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்தை முன்னிட்டு டிசம்பர் பதினாறு முதல் ஜனவரி பதினைந்து வரை இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்ட அனைத்து மாணவர்களுக்கும் விகேரின் அனைத்து சிகிச்சைகளுக்கும் ஐம்பது சதவிகிதம் கட்டண சலுகை உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு நம்ம அப்டேட் ஆகலன்னா நம்மளை சுத்தி நடக்க நம்ம தெரிஞ்சுக்கலாம் காணாம போயிடுவோம் அரசியல் சினிமா முதலீடு ஆன்மீகம் விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் அப்படி டவுன்லோட் பண்ணுங்க விகடன் டிஜிட்டல் இதில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு நன்றி